மாற்றுத்திறனாளிகள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. ஆன்லைன்லேயே நம்ம வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஏற்கனவே name, date of birth, mail ID, phone நம்பர்லாம் மாற்றுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போது புதுசாக உங்களுடைய அட்ரஸ் தவறாக இருந்ததுன்னா ஆன்லைனில் ஈஸியாக எளிமையாக மாற்றுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள், நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி அதில் UDID அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். அப்படி சர்ச் பண்ணும்போது நிறைய ஆப்ஷன் இருக்கும். அதில் ட்ராக் your application அதை செலக்ட் பண்ணிவிட்டு எதுக்காகங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். அதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இப்படி ஒரு 4 ஆப்ஷன் உங்களுக்கு வரும். ஒன்று UDID number வச்சு பார்க்கறது, இன்னொன்று என்ரோல்மெண்ட் நம்பர் வச்சு பார்க்கறது, இன்னொன்று உங்களுடைய மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Aadhar Number. நீங்கள் Aadhar Number வச்சு ஸ்டேட்டஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு ஐடி கார்டு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதனால் ஆதார் நம்பரை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே உங்களுடைய ஆதார் நம்பரை என்டர் பண்ணுங்கள். இது எதுக்காகனா என்ரோல்மெண்ட் நம்பர் அல்லது UDID number இருந்தால் தான் நம்ம லாகின் பண்ண முடியும். அதுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளுடைய name, UDID number, enrolment number, Aadhaar number, mobile number இப்படி எல்லாத்துமே வரிசையாக கொடுத்துருப்பாங்க. இதில் என்ரோல்மெண்ட் நம்பரை வந்து நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு இப்போ அப்படியே கொஞ்சம் மேலே வந்தீங்கன்னா லாகின் பண்ணுறதுக்கு PWD login அப்படின்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணுங்கள். இப்போது உங்களுடைய என்ரோல்மெண்ட் நம்பரை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இந்த இடத்துல இப்போ காப்பி பண்ண என்ரோல்மெண்ட் நம்பர் கொடுத்துட்டு இங்கே டேட் ஆஃப் பர்த் கொடுக்கலாம். அப்படியேவும் நீங்கள் டைப் பண்ணலாம். இல்லைன்னா இந்த கேலண்டர் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு இயர், அதுக்கப்புறம் மந்த்து, அப்புறம் டேட்டு, அது மாதிரி கொடுத்தும் நீங்கள் டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணிக்கலாம். அதுக்கு கீழே பாருங்கள், இந்த கேப்சா கோடு இதில் எப்படி ஆன்சர் கேட்டிருக்காங்க பாருங்கள். 1 + 2 3ன்னு தான் கொடுக்கணும். நீங்கள் தப்பாக கொடுத்தீங்கன்னா கீழேயே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் 1 + 2 3 இதை கொடுத்தீங்கன்னா கரெக்டாக வரும். இதே வந்து ஏதாவது தப்பாக கொடுத்தீங்கன்னா வேலிடு கேப்சா கொடுக்க சொல்லும். ஓகே, 3 கொடுத்துட்டு இப்போது லாகின் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய UDID சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான ஆப்ஷனும் இதுலேயே இருக்கும். உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் சேஞ்ச் பண்ணுறது, Aadhar Number சேஞ்ச் பண்ணுறது, Name சேஞ்ச் பண்ணுறது, யூடிஐடியில் பர்சன்டேஜ் ஏதாவது தவறாக இருக்குது, போட்டோ வேறு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சரண்டர் பண்ணிவிட்டு கூட நீங்கள் நியூவாக புதுசாக அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கீழே அட்ரஸ் தான் நம்ம இதில் சேஞ்ச் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அட்ரஸ் இருக்குது. இந்த அட்ரஸ்ஸு தவறாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு அட்ரஸ் அப்டேட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அப்டேட் அட்ரஸ், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு இப்படி வரும். உங்களுடைய Aadhar Number ஃபுல்லாகவே இங்கே வந்துடும். மேலே பழைய அட்ரஸ் இருக்கும். இப்போ இந்த கீழே இந்த பட்டன் வந்து டிக் பண்ணிக்கோங்க. eKYC தான், ஆதார் மூலிமா eKYC பண்ணுறது தான். ஆதாரில் என்ன அட்ரஸ் இருக்கோ அப்படியே வந்துடும். இப்போ இதை படித்து பார்த்துட்டு இந்த பட்டனை வந்து டிக் பண்ணிக்கோங்க.
டிக் பண்ணிவிட்டு ஜென்ரேட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஆதாரில் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பரை எடுத்து இந்த காலமில் கொடுத்துட்டு வெரிஃபை ஓடிபி அதை செலக்ட் பண்ணிங்கன்னா போதும். உங்களுடைய ஓடிபி வெரிஃபைடு ஆகிட்டு உங்களுக்கு கீழேயே அட்ரஸ் அப்டேட் சக்ஸஸ்ஃபுல்லுன்னு வந்து கீழே வந்துடும் உங்களுக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதாரில் அட்ரஸ் மட்டும் கரெக்டாக இருந்ததுன்னா ஒரே நிமிஷம் போதும் உங்களுடைய UDID கார்டுக்கு அட்ரஸ் வந்து ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இப்படி சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போது சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, UDID கார்டில் அட்ரஸ் இருக்காது, ஆனால் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணும்போது உங்களுக்கு அதுலேயே உங்களுக்கு அட்ரஸ் வந்து இருக்கும், எல்லாமே இருக்கும். இப்போ அந்த அட்ரஸ் தான் மாறி இருக்கும். இப்போ அப்படி மாறின அட்ரஸை மாறிடுச்சா இல்லையான்னு ஆன்லைன்லேயே நம்ம செக் பண்ண முடியும். மறுபடியும் நீங்கள் லாகின் பண்ணி கூட வந்துடுங்க. இந்த இடத்துல பாருங்கள், முன்ன இருந்த அட்ரஸ் வேறு, இப்போ இருக்கிற அட்ரஸ் வேறு. ஆனால் இப்போ இதை டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு இங்கே பாருங்கள், கீழே டவுன்லோடு your UDID கார்டுன்னு இருக்குது. அதில் வந்து அட்ரஸ் இருக்காது. ஆனால் மேலே download your e disability certificate அதை டவுன்லோட் பண்ணிங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல அட்ரஸ் இருக்கும். நீங்கள் எப்போ பார்த்தீங்கனாலும் இருக்கும். இதுக்கு முன்னாடியே நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா வேறு அட்ரஸ் இருக்கும். இப்போ ஆதாரில் இருக்கிற அட்ரஸே வந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மாறி வந்திருக்கும். இதே மாதிரி உங்களுடைய UDID கார்டில் அட்ரஸ் தவறாக இருக்குது அப்படின்னா நான் சொன்ன ஸ்டெப் அப்படியே கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய UDID கார்டில் அட்ரஸ் வந்து சேஞ்ச் ஆகி வந்துடும். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஆப் கூட கொடுத்துருக்காங்க, அதில் கூட நீங்கள் பண்ணலாம். ஆனால் ஆன்லைன்லேயே பண்ணிக்கிறது இன்னும் ஈஸி தான் உங்களுக்கு. இதில் பாருங்கள், name, date of birth, email ID, நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே நம்ம இந்த ஆன்லைன்லேயே இந்த வசதி எல்லாமே நம்ம பயன்படுத்திக்க முடியும். அடுத்தது ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, உங்களுடைய ஐடியை லாகின் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு வேளை பர்சன்டேஜ் ஃபோட்டோலாம் மாற்றணும்னு நினச்சிங்க அப்படின்னா சரண்டர் கார்டுன்னு இருக்கும். அதை கொடுத்து நீங்கள் சரண்டர் பண்ணிவிட்டு மறுபடியும் புதுசாக அப்ளை பண்ணிக்கலாம். புதுசாக அப்ளை பண்ணுறது எப்படிங்கிறதுலாம் நம்ம சேனல்லையே வீடியோ இருக்குது. அந்த வீடியோ பார்த்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கார்டு தொலைஞ்சு போச்சு அப்படின்னா லாஸ்ட் கார்டு அப்படின்னு இருக்கும், இல்லைன்னா லாஸ்ட் கார்டு not received அப்படின்னு சொல்லி கூட இருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி நீங்கள் ஈஸியாக ஆன்லைனில் புதுசாக UDID card வர வச்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.